இது மட்டும் இல்லைங்க, கெட்டில் வேணாலும் கெட்டில் இருக்குது.
ஓகே.
கெட்டில் வெறும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பிராண்டட் கெட்டில் வெறும் முந்நூற்றி தொண்ணூறு.
முந்நூற்றி தொண்ணூறு தானா?
அதான் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸுங்க நம்மள்ட்ட.
ஓ ஓ சரி சரி.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் நம்ம வாரண்டி கொடுக்குறோம்.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது கிலோ வெயிட் வச்சுக்கலாம்.
ம்
இதோட ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மண் சட்டியெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, மண் சட்டி யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது மண் சட்டியே வைக்கலாமா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினிய பாத்திரம், எல்லா பாத்திரம் எல்லா வகையான பாத்திரமும் இதில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாடல் இருக்கு.
ஓ சரி. ஓ ஓ ரேட் மாறுமாண்ணா?
ஆமாம், கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டஃப் அண்ட் கிளாஸ் ஐஎஸ்ஐ போட்டிருப்பாங்க.
ஆ ஓ சூப்பர்.
இதுக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அந்த காப்பர் பித்தாளை பர்னர் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா தான். நம்ம ஃப்ளாட்டாக வந்து டியூப் வந்து வளைஞ்சு வளைஞ்சு வரனால ஆஃப் பண்ணும்போது அந்த டப்பு டப்புன்னு சவுண்டு வரும், லீக்கேஜ் கம்ப்ளைண்ட்டு, இன்னொன்று கேஸ் வந்து சீராக வராது, உங்களுக்கு ஃப்ளேம் கம்மியாக வரும்.
அவ்வளோதானா?
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருக்காங்க, க்யூட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து கிச்சனில் வைக்கும்போது இடைஞ்சல் இருக்காது, உங்களுக்கு ஃப்ரீயாக வச்சு உங்களுக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸர் ஜார் வந்துடும், அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஜார் வந்துடும், ஒரு மீடியம் ஜார் வந்துடும், ஒரு சின்ன ஜார், இப்படி அஞ்சு ஜார் கொண்ட இந்த செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் இந்த மிக்சி தான் நம்ம இப்போ காட்ட போகிறோம்.
ஓகே
இதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது வாட்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஒன் இயர் ஃபுல் வாரண்டி கொடுத்துறோம். சில ரெண்டு மாடல் ரெண்டு கலர் இருக்குங்க. இதுக்கும் உங்களுக்கு புல்லட் ஜார் அஞ்சு ஜார் வந்துடும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தாங்க.
ஓகே, அவ்வளோதானா?
கண்டிப்பாங்க, இதான் டிஸ்கவுண்ட் சேல்.
ஓ
இப்போ எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் தான் இப்போ போயிட்டு இருக்குது. சரிங்களா?
ஓ சரி.
ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுபாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ சரி,
இதுக்கும் ரெண்டு அட்டாச்மெண்ட் வரும், தேங்காய் துரு வரும், அந்த சப்பாத்தி மாவு பசைறது வந்துடும்.
வந்துடும். ஓ
சரிங்களா?
ஓகே, இது எல்லாமே.
கம்மி பட்ஜெட்டில் வீட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் எங்களுக்கு போதுங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து இது வாங்கினாலே போதும். இதுவும் நல்லாயிருக்கும்.
ஸோ அது மாதிரி கமர்ஷியலுக்கும் இவங்ககிட்ட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு டொமஸ்டிக்காக ஒரு பீஸ் தான் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக இவங்ககிட்ட இது ஆர்டர்ஸ் எல்லாமே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் வருமாண்ணா இதில்?
கலர்ஸ் மூணு கலர்ஸ் இருக்குங்க. சரி, மூணு கலர்ஸ் இருக்குது.
மூணு கலர்ஸ் இருக்கு.
என்ன கலர் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா என்ன கலர் கேட்குறோம் அந்த கலர் நம்ம கொடுத்துருவோம்.
வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது என்ன ப்ரைஸ்ண்ணா இது?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க.
ஓ சரி, ஓகே.
சரிங்களா? இது
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா Southern Marketing அப்படின்ற ஒரு ஷாப்பில் தாங்க இருக்கும். இந்த ஷாப்பில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சுற்றி சுற்றி நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்சஸ், அதாவது நீங்கள் மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின், அதாவது போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னா கூட நமக்கு ஆன்லைன் ப்ரைஸை விட இங்கே கம்மி தாங்க. எல்லாமே பிராண்டானா நமக்கு எல்லாமே பிராண்டு தாங்க.
கண்டிப்பாக எல்லாமே பிராண்ட்.
அதுவும் நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மி தான், ஆன்லைன் ப்ரைஸை விட கம்மி தான். கம்பேரிட்டிவ்லி நீங்கள் ரேட்டை சொல்ல போகிறத பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இங்கே ப்ரைஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சின்னதாக ஒரு மிக்சி வாங்கணும் அப்படின்னா கூட இருக்குது, இல்லைனா உங்களுக்கு போர்ட்டபிளாக வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ்லேயும் இருக்குது, அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்குது. ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குண்ணா நமக்கு?
நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா Coimbatore மரக்கடை, மரக்கடை பஸ் ஸ்டாப் வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கடை தள்ளி வந்தீங்கன்னா ரோட்டு மேலே நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
ம் ஓகே, ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம், நேராக வந்து வாங்கிக்கலாம்.
சரிங்களா? நேராக வாங்கிக்கலாங்க.
ஓகே.
லோக்கல் இருக்கு என்ன கேட்டிங்கன்னா கோயம்புத்தூருக்கு நேரில் வந்துட்டாங்கன்னா அவங்க பார்த்து வாங்குறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
வர முடியாத சுச்சுவேஷனில் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொரியர் ஆப்ஷன் இருக்குது, அதில் நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? எல்லாத்துக்கும் அவைலபிள்.
ஓகே ஓகே. இதில் வந்து நமக்கு காம்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃப்ளாட்டு. நீங்கள் கேஸ் ஸ்டவ் வேணும்னா கேஸ் ஸ்டவ் எடுத்துக்கலாம், மிக்சி வேணும் அப்படின்னா மிக்சி எடுத்துக்கலாம், அந்த மாதிரி.
யாருமே தர முடியாத ரேட்டில் ஆன்லைனோட ரேட்டோட உங்களுக்கு ரொம்பவும் கம்மியாக தான் கொடுக்குறோம்.
ஓகே.
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடும், என்னங்கிறத காமிச்சிரும், நம்ம சொல்கிறத விட காமிச்சிரும் அப்படின்னு.
ஓ சரி. ஓ சரி. ஓகே ஓகே ஓகே. காட்டிட்டானா பெட்டராக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் நம்பரோட கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து வகையான ஆஃபர் ப்ராடக்ட் தான் நம்ம காட்ட போகிறோம்.
சரி.
ஒன் பை ஒன்னாக காமிச்சிருவோம், டைம் இல்லை, அதனால் குயிக்காக நம்ம முடிச்சிருவோம்.
ம் சரி.
கஸ்டமர்ஸ் வியூவர்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
ம்
ரேட்டும் நீங்கள் பார்த்து நம்ம ரேட்டு கையோட சொல்லிடுறேங்க. சரிங்களா?
ஆ சரி. ஓகே ஓகே.
ரேட்டு நம்ம சொல்லாமல ரேட்டும் சொல்லிடுவோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது இண்டக்ஷன் ஸ்டவ்.
ம்
ரொம்ப வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருள் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்.
ம் ம்
இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் நம்ம வாரண்டி கொடுக்குறோம்.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது கிலோ வெயிட் வச்சுக்கலாம்.
ம்
இதோட ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான். நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா தான் கொடுக்குறீங்க, ஒரு வருஷம் வாரண்டிங்க இந்த மாடலுக்கு.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தானா? ஓ ஓ சரி.
இந்த மாடல் மட்டும் இல்லை, நம்மள்ட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஓ சரி
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் பிராண்ட் கேட்குறவங்களுக்கு ப்ரெஸ்டீஜில் டச் மாடல் இருக்குது, இந்த மாடல் இருக்குது, க்ரீன் செஃப்ல டச் இருக்குது.
சரி. ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மண் சட்டியெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, மண் சட்டி யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது மண் சட்டியே வைக்கலாமா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினிய பாத்திரம், எல்லா பாத்திரம் எல்லா வகையான பாத்திரமும் இதில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாடல் இருக்குது.
ஓ சரி. ஓ ஓ ரேட் மாறுமாண்ணா?
ஆமாம், பெரிய வித்தியாசம் இல்லைங்க, ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா ஐநூறுரூவா அவ்வளோதான் வித்தியாசம் வரும்.
ஓ சரி சரி. ஓ சரி.
நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன், தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபாலேருந்து ஒன் இயர் வாரண்டியோட கொடுத்துறோம்.
ஓகே. ம்
நம்ம சதன் மார்க்கெட்டிங்கில் எல்லா மாடல்ஸ் வச்சுருக்கோம், பிளிப்ஸ் மாடல் கொண்டு வச்சுருக்கோம்.
சரி. ஓகே. சரி.
எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான். ஓகேங்களா?
ஓகே.
இதை நல்லா மென்ஷன் பண்ணிக்க. நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா ஸ்டார்டிங்லேருந்து ஒரு வருஷம் வாரண்டியே கொடுத்துறோம்.
ம் ஓ சரி. நிறைய models, more than ten models கிட்ட இவங்க வச்சிருக்காங்க.
okay, நிறைய சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
எப்படி வேணா சூஸ் பண்ணிக்கலாம். சரி.
ஓகேங்களா?
ஓகே.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் ஸ்டவ் தான் காட்ட போகிறோம்.
ஓ சரி.
கேஸ் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான மாடல். இப்போ கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ஆமா ஆமா.
அதில் பெரிய கேஸ் ஸ்டவ் வச்சோன்னா கேஸ் ஸ்டவ் இடத்த மறைச்சிருக்கும்.
கவுண்டர் டாப்பு.
அதனால் இந்த கம்பெனியில் பீச்சன் பிராண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்யூட்டான மாடல் இந்த மாடல் கொடுத்துருக்காங்க.
ஆமா. ஓகே.
கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டஃப் அண்ட் கிளாஸ் ஐஎஸ்ஐ போட்டிருப்பாங்க.
ஆ ஓ சூப்பர்.
இதுக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அந்த காப்பர் பித்தாளை பர்னர் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா தான் நம்ம ஃப்ளாட்டாக ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
அவ்வளோதானா?
சரிங்களா?
ஓ சரி. ஓகே
இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் பார்த்தோம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுபாவில். அதே த்ரீ பர்னர் விரும்புகிறவங்க இருக்காங்க. த்ரீ பர்னர் அதே பீச் அண்ட் பிராண்ட்லேயே நம்ம கொடுத்துறோம்.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல்லான்னு பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ். உங்களுக்கு வந்து கிளாஸ் உடையவே உடையாது. எவ்வளோ தான் நீங்கள் வச்சாலும் உங்களுக்கு ஹீட்டே வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபது இருபது கிலோ அறுபது கிலோ கெப்பாசிட்டி வந்துடும். உங்களுக்கு அறுபது கிலோ நம்ம வெயிட் வச்சுக்கலாம்.
ஓ சரி. டேமேஜ் ஆகாது. சரி.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பர் பித்தால தான் உங்களுக்கு பர்னர் கொடுத்துருக்காங்க. இந்த ராடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
உங்களுக்கு அந்த பவுடர் கோட்டலில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Pure stainless steel. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்ட்ரைட்டாகவே வருங்க.
ஆமா. ஓ சரி சரி. ஓகே.
திருப்ப முடியல, ஸ்ட்ரைட்டாகவே வரும். இந்த பர்னர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்ட்ரைட்டாக வரும்.
சரி சரி.
இதில் நான் கொஞ்சம் இது பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து டியூப் வந்து வளைஞ்சு வளைஞ்சு வரனால ஆஃப் பண்ணும்போது அந்த டப்பு டப்புன்னு சவுண்டு வரும், லீக்கேஜ் கம்ப்ளைண்ட்டு, இன்னொன்று கேஸ் வந்து சீராக வராது, உங்களுக்கு ஃப்ளேம் கம்மியாக வரும்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருக்காங்க, க்யூட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து கிச்சனில் வைக்கும்போது இடைஞ்சல் இருக்காது, உங்களுக்கு ஃப்ரீயாக வச்சு உங்களுக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இதில் ஜிக்ஜாக் மாடல் வேணால் ஜிக்ஜாக் மாடல் இருக்குது, பீஜன் இருக்குது, பட்டர்ஃப்ளை வேணால் பட்டர்ஃப்ளை கேட்குறவங்க பட்டர்ஃப்ளை இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவா தான் நம்ம சதன் மார்க்கில் கோட் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபர் பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து கீழே ஸ்கிப்பில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம்.
எக்ஸ்சேஞ்ச் இருக்காண்ணா?
எக்ஸ்சேஞ்சே வேண்டாம், எக்ஸ்சேஞ்சே தேவையில்லை மேடம், நமக்கு எக்ஸ்சேஞ்சே வேண்டாம்.
ஓ சரி, எல்லாமே பிராண்ட் நியூ தான்.
எல் எல்லாமே பிராண்ட் நியூ, எல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தான்.
ஓகே.
உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி.
அது போக இங்க நிறைய மாடல்ஸும் இருக்கு இல்லையா?
மாடல்ஸும் நிறைய வச்சுருக்கோம்.
ஓ சரி சரிங்க. எல்லா ஊருக்குமே டெலிவர் பண்ணுவீங்களாண்ணா?
நீங்கள் எல்லா ஊருக்கும் இருக்குங்க. கொரியர் கொரியர் ஆப்ஷன் எல்லா ஊருக்கும் இருக்குது. அதே மாதிரி transport இருக்குது உங்களுக்கு, சரிங்களா?
Okay okay okay
என்ன கேட்டால் கோயம்புத்தூர்ல இருக்கவங்க வந்து நேரில் வந்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
okay
ஏன் நேரில் வர சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து திருப்பி பார்த்துக்கலாம், இது காப்பரா இல்லை இரும்பா எந்த மாதிரி குவாலிட்டி இருக்குன்னு பார்த்து வாங்கி செக் பண்ணி அவங்க வாங்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
okay.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா?
சரி, ஓகே
வர முடியாதவங்களுக்கு தான் இந்த அளவுக்கு நம்ம டெமோ கொடுக்குறோம். நேரில் வரவங்க ஈஸியாக அவங்களே பார்த்து வாங்கிக்கலாம், சரிங்களா?
ஓகே. உங்ககிட்ட கேஸ் ஸ்டவ் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு இல்லையா?
நம்ம கேஸ் ஸ்டவ் இப்போ நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தோம், கேஸ் ஸ்டவ் பார்த்தோம், அது மட்டும் கிடையாதுங்க.
ம்.
நம்மளோட மிக்சி ஆஃபர் ரேட் டிஸ்கவுண்ட் ரேட்டில் இருக்குது, கிரைண்டரும் டிஸ்கவுண்ட் ரேட்டில் இருக்குது. எல்லாம் லைனாக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்கள்.
ஓகே
அதை அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம மிக்சி தான் பார்க்க போகிறோங்க.
ஓகே.
மிக்சியில் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ஜார் மூணு ஜார் பார்த்துருப்பீங்க.
ஆ.
நம்ம கொடுக்குறது ரெண்டு ஜார் கிடையாதுங்க, மூணு ஜார் கிடையாது, நாலு ஜார் கிடையாது, அஞ்சு ஜார் கொடுக்குறோம், சரிங்களா? என்ன கேட்டிங்கன்னா ஒரு புல்லட் ஜார் வந்துருங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸர் ஜார் வந்துடும், அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஜார் வந்துடும், ஒரு மீடியம் ஜார் வந்துடும், ஒரு சின்ன ஜார்.
ஓ சரி. ஓகே
இப்படி அஞ்சு ஜார் கொண்ட இந்த செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் இந்த மிக்சி தான் நம்ம இப்போ காட்ட போகிறோம். இதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது வாட்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஒன் இயர் ஃபுல் வாரண்டி கொடுத்துறோம். சில ரெண்டு மாடல் ரெண்டு கலர் இருக்குங்க. இதுக்கும் உங்களுக்கு புல்லட் ஜார் அஞ்சு ஜார் வந்துடும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தாங்க.
ஓகே. அவ்வளோதானா?
கண்டிப்பாங்க இதான் டிஸ்கவுண்ட் சேல்.
ஓ
இப்போ எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் தான் இப்போ போயிட்டு இருக்குது, சரிங்களா?
ஓ சரி.
வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான் நீங்கள் கொடுக்குறீங்க. ஒன் இயர் வாரண்டியோட எடுத்துக்கலாம். அஞ்சு ஜார் வாங்கிக்கலாம். இதுக்கு இப்போ இப்போ ட்ரெண்ட் என்ன கேட்டிங்கன்னா இந்த ஜாருக்காக வேண்டிய ஒரு மிக்சியாக வாங்கிடுறாங்க.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தொம்பது ரூபா ஆயிரத்தி எழுநூறுவா கொடுத்து இந்த மாதிரி ஒரு மிக்சியாக வாங்கிடுறாங்க. அந்த மிக்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இது மட்டும்தான் வரும்.
ஓகே
ஆனால் இதில் அப்படி கிடையாதுங்க.
ஓகே
உங்களுக்கு வந்து புல்லட் ஜார் வந்துடும், அப்புறம் ஜூஸர் ஜார் வந்துடும், மீடியம் ஜார் வந்துடும், அப்புறம் சின்ன ஜாரு, அப்புறம் பெரிய ஜார். இப்படி அஞ்சு செட்டு அஞ்சு ஜார் கொண்ட உங்களுக்கு இந்த மிக்சி வெறும் ஆயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா தான் உங்களுக்கு நம்ம சதன் மார்க்கில் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
இதுவும் ஸ்டாக் கிளியரன்ஸ் தான். எவ்வளோ குயிக்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணுமோ பண்ணிக்கோங்க. இதை பிடிச்சிருந்தா இதை ஸ்கிரீன் ஷாட் எடுத்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கீழே ஸ்கிப்பில் போகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம்.
கால் பண்ணிக்கலாம்.
ரெண்டு மாடல்ஸ் வச்சுருக்கோம்.
ஓ சரி. ஓகே.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னங்கன்னா கிரைண்டர் பார்க்க போகிறோம்.
சரி.
கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா மூணு மாடல் வச்சுருக்கோம். சரிங்களா?
ஓகே.
இந்த மாடல் ஒன்று வச்சுருக்கோம்.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் சுமித்ங்கிற லக்ஷ்மியில் இருக்குது, சுமித்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டில்டிங் மாடல்னு வச்சுருக்கோம் நம்ம. சரிங்களா?
சரிங்க. ஓகே.
ஃபஸ்ட்டு டில்டிங் மாடல் எப்படின்னு சொல்லி, இந்த டில்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலவங்களுக்கு கல்லெல்லாம் தூக்க முடியாது, சிரமமாக இருக்கும், இந்த ட்ரம்மு தூக்க வேண்டிய இதெல்லாம் வரும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டில்டிங் மாடல் இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கிலோ வரைக்கும் அரிசி போட்டு ஆட்டிக்கலாம்.
ரெண்டு கல் இருக்கிறது.
ரெண்டு கிலோ வந்துடும், நெர்லிங் கூட வந்துடும் உங்களுக்கு.
ஓ! சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால் கிலோ வந்து ஒரு கிலோ வரைக்கும் அரிசி போட்டு நம்ம மாவாட்டிக்கலாம். மாவாட்டிட்டு இங்கே ஜஸ்ட் இந்த இது பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, ரிமூவ் இழுத்து விட்டுட்டிங்கன்னா அதே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சாஞ்சிரும்.
ஓ! சரி.
நீங்கள் கீழே வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டிங்கன்னா மாவு அப்படியே கொட்டிடும். வாஷ் பண்ணுறது அப்படியே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை டேபிள் டாப்பாகவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் both two in one purpose தான். டேபிள் டாப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டில்ட்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டார் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே கொடுத்துடலாம். சரிங்களா? இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுபா தான் இதோட ரேட்டு. இதுக்கு இது இல்லை எங்களுக்கு டில்ட்டிங் வேண்டாம், டேபிள் டாப் வேணால் டேபிள் டாப் எடுத்துக்கலாம். டேபிள் டாப்பில் இதுலேயே அஞ்சு வருஷம் வாரண்டி உள்ள இந்த மாடல், அதாவது நான் சொல்ல மறந்துட்டேன், இதில் பார்த்தீங்கன்னா டில்ட்டிங்கில் ஒரு தேங்காய் துருவுறதும் ஒரு சப்பாத்தி மாவு பசைறதும் வந்துடும், ரெண்டுமே வந்துடும்.
ஓ! சரி. ஓகே.
சரிங்களா?
வித் அட்டாச்மெண்ட்ஸோட.
அட்டாச்மெண்ட்டாக வந்துடும்.
சரி.
சரிங்களா? டில்ட்டிங்கில் இதில் வந்து உங்களுக்கு டேபிள் டாப் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு இதுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நரலிங் கொடுத்துருப்பாங்க.
ம்.
சாவு இதாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா நரலிங் கொடுத்துருக்காங்க, கீழேயும் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ வரைக்கும் நம்ம அரிசி போட்டு மாவாட்டிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பாடி வந்து வெர்ஜின் பாடியில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ தான் நீங்கள் ஓட்டினாலும் மோட்டர் ஹீட் வராது, பாடியில் ஹீட் வராது உங்களுக்கு. சரிங்களா? ஆன் ஆஃப் பட் இங்கே வந்துடும். அதே மாதிரி இப்போ கல் தனியாக எடுத்துக்கலாம். கல் தனியாக எடுத்து தான் மாவு ஏதாவது சிந்தினாலும் கூடி உங்களுக்கு இதிலே தங்கி நின்றும், அப்புறம் வெளியே வந்துடும். வாஷ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டெம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நல்ல ஹெவியான ஸ்டெம்மு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
ஓகே. நல்ல லைஃப் இருக்கும் இல்லையா?
இது லைஃப் இருக்கும், நல்ல லைஃப் இருக்கும்.
சரி, சரி.
அதனால தான் உங்களுக்கு அஞ்சு வருஷமும் அவங்க கம்பெனியாக வாரண்டி கொடுக்குறாங்க. சரிங்களா?
சரி, சரிங்க. ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து இதில் வந்து அட்டாச்மெண்ட் மூணு அட்டாச்மெண்ட் கொடுக்குறாங்க.
சரி.
இது பிராண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுமித் பிராண்டுங்க.
ஓகே.
சுமித்தில் மிக்சியெல்லாம் பார்த்தீங்களா, அவங்க அந்த கம்பெனி அவங்க தான் வந்து தயார் பண்ணி நம்ம லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஆமா. கிரைண்டர் வருது.
சரிங்களா?
ஓ! சரி. ஓகே.
ஹெவி அதே மாதிரி இந்த மூடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்பிரேக்கபிள், உடையே உடையாது.
ஆ. ஓகே.
எத்தனை வருஷம் ஆனாலும் பாலிகார்பன் தயார் பண்ணிங்கன்னா எத்தனை வருஷம் அப்படியே இருக்கும். ஃபுட் கிரேட் ஃபுட் கிரேடு தான் உங்களுக்கு.
உடையாது. ஓ! சரி.
சரிங்களா?
சரி, சரிங்க. ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஃபிட் பண்ணிக்கலாம். இதை வந்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சாத்துக்குடி, ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் நீங்கள் புளிஞ்சு புளிஞ்சு நீங்கள் இதில் ஜூஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ!
இது ஒரு ஆப்ஷன், இது ஒரு அட்டாச்மெண்ட்டாக வருது. அதே மாதிரி தேங்காய் துருவுறது, சாரி சப்பாத்தி மாவு பசைறது ஒரு அட்டாச்மெண்ட்டு, தேங்காய் துருவுறது இதுலேயே வந்துடும்.
சரி. ஓகே. ஓ!
சரிங்களா? இது ஆமாம், எல்லாமே மூணு நாலு பர்பஸ் மொத்தம் உங்களுக்கு இந்த ஒரு கிரைண்டரில் நாலு பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
இவ்வளவும் இந்த ஒரு கிரைண்டர்ல வருது இல்லையா? சரி, சரி. ஓகே.
பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு.
ம். சூடெல்லாம் ஆகுமாண்ணா?
இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பாடி வந்து வெர்ஜின் பாடி தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஹீட் வராது. மோட்டர் நல்லா ஹெவியான மோட்டர் தான் போட்டிருக்காங்க. அதனால தான் நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ம். சரி.
சரிங்களா?
ஓகே.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தாங்க.
அவ்வளோதான்.
சரிங்களா?
இத்தன அட்வான்டேஜஸ்.
இந்த வீட்டில் வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, பத்து பேர்த்துக்கும் நீங்கள் வந்து மாவாட்டினா கண்டினியூஸாக ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போட்டு ஆட்டிக்கலாம்.
ம்.
ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ அப்படி நீங்கள் ஆட்டியும் கூடி நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா?
எடுத்துக்கலாம். ஆ, சரி.
இதை விட கொஞ்சம் கம்மி ரேட்டில் வேணாலும் லக்ஷ்மியில் வேணால் லக்ஷ்மி இந்த மாடலில் இருக்குது.
ஓகே.
இது எடுத்திங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுபாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ சரி,
இதுக்கும் ரெண்டு அட்டாச்மெண்ட் வரும்.
வந்துடும். ஓ
தேங்காய் துருவதும் அந்த சப்பாத்தி மாவு பசைறது வந்துடும். சரிங்களா?
ஓகே, இது எல்லாமே
கம்மி பட்ஜெட்டில் வீட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் எங்களுக்கு போதுங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து இது வாங்கினாலே போதும். இதுவும் நல்லாயிருக்கும். நம்ம சதன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தீங்க, மிக்சி பார்த்தீங்க, கிரைண்டர் பார்த்தீங்க, அப்புறம் கேஸ் ஸ்டவ் பார்த்து எல்லாமே பார்த்துருப்போம். உங்களுக்கு ஆஃபர் இந்த ரேட்டு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மட்டும் தானா கிடையாது. உங்களுக்கு வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுற குக்வேர் செட் இருக்குன்னா அதுவும் இருக்குது. ஆஃபர் ரேட்டில் அதுவும் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா பீஜன் பிராண்டில் தான் கொடுக்குறோம். ஒரு கடாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரை பேனு, நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேனு, ஒரு தோசை தவா, அப்புறம் ஒரு சாஸ் பேனு, ஒரு தடுக்கா பேனு, ஒரு ஸ்பேட்லோ கரண்டி. இந்த செட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தாங்க.
அவ்வளோதானா?
பாருங்கள், ஏ ஏழு பீஸ் செட்டு இந்த பாக்ஸோட அப்படியே பாக்ஸ் கிட்ட அப்படியே ஒரு பிராண்ட் எல்லாமே பீஜன் தான் கொடுக்குறோம்.
ஓ, அது பிராண்டானா இது? ஓ சரி,
வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தாங்க. இது மட்டும் இல்லைங்க, கெட்டில் வேணாலும் கெட்டில் இருக்குது.
ஓகே.
கெட்டில் வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பிராண்டட் கெட்டில் வெறும் முந்நூற்றி தொண்ணூறு.
முந்நூற்றி தொண்ணூறு தானா?
அதான் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸுங்க நம்மள்ட்ட.
ஓ ஓ சரி சரி.
இந்த வாட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் வாய்ஸ் எல்லாமே டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டோம்.
ஓ சரி.
ஆன்லைனில் கொடுக்க முடியாத ரேட்டு இது.
அண்ணா இதெல்லாம் என்ன?
அதாவது பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் பார்த்துருப்பீங்க, இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்துருப்பீங்க. அப்புறம் அந்த கேஸ் ஸ்டவ் செட்டெல்லாம் இப்போ கேட்குறேன். இப்போ யாருமே நான்ஸ்டிக்கில் விரும்புறதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஸ்டீலில் போயிட்டாங்க.
ம்
ஸ்டீல்னாக்கா என்ன செஞ்சாலும் கீழே பார்த்தீங்கன்னா தீஞ்சு போயிடுது, அடி பிடிச்சிருங்க.
ஆமாம்.
அதுக்காக வேண்டிய நம்ம சதன் மார்க்கெட்டில் புதுசாக நம்ம செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
ம்
இது யாராலும் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது. இந்த குவாலிட்டி யாராலும் கொடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரேட்டு ரேட் நான் சொல்லிடுறேன்.
என்ன ரேட்டு?
ஃபஸ்ட்டு குவாலிட்டி என்னன்னு சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு ரிங் ஃபினிஷ்டோட வருது.
ஆ ஆ
உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்ட்விச் பாட்டம் இது.
ஓகே, நல்லா திக்கா இருக்கு.
சரிங்க, திக்காக இருக்கும். தூக்கி பாருங்களேன், வெயிட் பாருங்களேன், உங்களுக்கு வெயிட் பாருங்கள்.
ம் இல்லை நல்லா நான் எடுத்து பார்த்துட்டேன். ஆ நல்லா திக்கு இருக்கு.
இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிட்டர் கெப்பாசிட்டி இதிலே கொடுத்துருப்பாங்க.
ம் ஓ ஆமாம் ஆமாம், உள்ள இருக்கு.
உங்கள் ஜூம் பண்ணி காட்டினா தெரியும் லிட்டர் கெப்பாசிட்டி எல்லாமே இருக்குது.
ஆமாம், ஓகே ஓகே, மார்க்கிங் பண்ணியிருக்காங்க.
சரிங்களா? இது ஒன்று. ஆமாங்க.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் விட கொஞ்சம் பெரிய சைஸு.
ஓ, எவ்வளோ லிட்டர் வரைக்கும்ண்ணா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜம்போ சைஸ்.
ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா இது பத்து லிட்ரு, இது பார்த்தீங்கன்னா எட்டு லிட்ரு, இது பார்த்தீங்கன்னா ஆறு லிட்ரு, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு லிட்ரு.
ஓகே. ஆ ஆ
இப்படி நாலு சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த காம்போவாக நம்ம வந்து ஒரு ஆஃபரில் பெஸ்ட் ரேட்டாக கொடுக்குறோம்.
ஓகே. ம் நல்ல வெயிட்டு.
பார்த்தீங்கன்னா வெயிட் பாருங்கள்,
ஆ நல்ல வெயிட்டுங்க.
ஃபஸ்ட் எல்லாத்துக்குமே நாலுக்குமே லிட்டு வந்துடும்.
ஓகே, ரேட்டு சொல்லுங்க. ரேட்டே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சொல்கிறேன் சார், இருங்க, சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
ஆ ஆ
இது ஒன்றுங்களா? அப்புறம் இது பா இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது மட்டுமே தனியாக வாங்க போனால் டூ தௌசண்ட் சம்திங் வருங்க.
ஆமாம்,
சரிங்களா? அடுத்தது இது தனியாக வாங்க போனீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா சம்திங் வரும். இதுக்கும் மூடி வந்துடுது.
கடைசி வரைக்கும் ரேட்டை சொல்ல மாட்டார் போல.
சாண்ட்விச் பாட்டம் சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா.
ஆ
இது கண்டிப்பாக எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கலாம். ஆன்லைனில் பார்த்துக்கலாம், எல்லா ஷாப்லேயும் பார்த்துக்கலாம்.
சரி.
சரிங்களா?
ஆ சரி.
இது ஒரு இந்த மாடலு.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி வரும். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இது நான் காமிச்சதே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா பக்கம் இது செட் அப்படி வருது.
ஓ சரி. இந்த செட்டு. ஆ
நம்ம கொடுக்கக்கூடிய சதன் மார்க்கெட்டில் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க.
ஓ நல்ல டீல்.
ஸ்டாக்கு கம்மியாக தான் இருக்குது. பாரு, இதோட பாக்ஸ் இதுதான்.
ம் ஓகே ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிலோ வருங்க. தூக்கி பாருங்க, டோட்டலாக வெயிட் தூக்கி பாருங்க.
ஆமா, நல்ல வெயிட். நான் ஒன்னு எடுக்கும் போதே வெயிட் தெரியுது நல்லா.
நீங்கள் கஸ்டமர்ஸ் வந்து கடைக்கு வந்து நான் சொல்கிறது எட்டு கிலோ சொல்கிறேன்.
ம் ம்
நாங்கள் இது வெயிட் மிஷின் வச்சுருக்கோம். அப்படியே வந்து எட்டு கிலோவான்னு பார்த்து செக் பண்ணியே நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கலாம்.
எடுத்துட்டு போய்க்கலாம்.
சரிங்களா?
ஓ சூப்பர். எதுவுமே லைட் வெயிட் கிடையாது. சொன்ன மாதிரி இந்த பாட்டம் எல்லாமே நல்லா திக்கா கொடுத்துருக்காங்க.
இதோட பாக்ஸ் இதுதான்.
ஆ ஓகே, நல்ல குவாலிட்டி இருக்குங்க.
சரிங்களா? இதில் எயிட் பீஸ் கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா யூஸ் ஆகும்.
ஓ
ஏன்னா இதில் மட்டும் இதில் வந்து பிரியாணி பிரியாணியெல்லாம் உங்களுக்கு பிரியாணி சூப்பராக பண்ணலாம். பிரியாணி மட்டும் இல்லை, ஆல் பர்பஸ் எல்லாமே பர்பஸ் யூஸ் ஆகும்.
ஓகே, எல்லாமே பண்ணலாம். கிஃப்டிங்க்கு இந்த டைம்ல ரொம்ப நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு பட்ஜெட் அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளதான் அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இங்க ஏகப்பட்ட பொருள் வாங்கலாங்க, அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், என்னடா இது என் சைஸ்க்கு ஒரு ட்ரம் நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னன்னு சொல்லிருங்களேன்.
ஆக்சுவல் ஆக்சுவலாக அது வந்து ட்ரம் இல்லைங்க. ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் தான் இடத்த போட்டு அரைச்சிட்டு இருக்கும்.
ஓகே ஓகே, சரி சரி. ஆமா
எல்லா வீட்டிலும் போய் வாஷிங் மிஷினுக்காக வேண்டிய தனியாக ஒரு ரூம் வேணும், ஒரு இது வேணும், இடைஞ்சல் ரொம்ப இடைஞ்சல்.
ஆமா, வச்சா நகர்த்த வர முடியாது அது.
இந்த வாஷ் நகர்த்த வர முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. அதில் என்ன பர்ஃபார்மன்ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் இதில் இருந்துரும்.
ம்
ஒம்பது கிலோ வரைக்கும் நம்ம வந்து துணி போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.
ம்
அதில் சேம் அதில் எப்படி இருக்கோ அதே தான் எல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி.
ஓகே. இது அஞ்சு பத்து பதினஞ்சுன்னு மூணு டைப்ல நம்ம டைமிங் வச்சுக்கலாம். அதே மாதிரி லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மெஷினை வச்சா நகர்த்த முடியாதுன்னு, இது அப்படி கிடையாது. நம்ம யூஸ் பண்ணினதுக்கப்புறம் அழகா நானே இப்படி தூக்குறேன் பாருங்க, இந்த மாதிரி தூக்கியே வச்சிடலாம் இல்லையா?
ஆமாம், அது மட்டும் இல்லை மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
இது வந்து கிச்சனில் நம்ம சமைச்சிட்டே பின்னாடி ஒரு பைப் லைன் மட்டும் இருந்தால் போதும்.
ஆ இதுதான்.
பைப் லைன் இங்கே கொடுத்துட்டு நம்ம வந்து கிச்சனில் சமைச்சிட்டே நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
சரி,
அந்த மாதிரி ஒரு இது கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், பெட்ரூமில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், மேலே ஹெட்ரூமில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே உங்களுக்கு சின்ன ஸ்பேஸ் கிடைக்குதோ ஒரு பைப் லைன் மட்டும் இருந்தால் போதுங்க, இன்னும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன கெப்பாசிட்டினா நமக்கு?
அந்த இதில் வந்து ஒம்பது கிலோ வரைக்கும் நம்ம துணி போட்டுக்கலாம்.
சரி சரி.
நார்மலாக பெருசாக வச்சுருக்காங்கல்ல, அதுலேயே வந்து சிக்ஸ் கேஜி நைன் கேஜி தான் போட முடியும்.
ம் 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 ஓகே,
அதே கெப்பாசிட்டியில் இது வந்துருச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வாரண்டி கொடுத்துரும்.
வாரண்டி இருக்கு.
மோட்டார்லேருந்து பாடியிலேருந்து எல்லாமே கொடுத்துரும். பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெர்ஜின் பாடி, தூக்கி போட்டாலும் உடையாது.
ம்
நான் வேணா ஏறி இருந்து வேணால் காட்டுறேன் உங்களுக்கு.
ம் இல்லை, நல்ல திக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு பாடி.
ஓ சூப்பர், நல்ல திக்கு இருக்கு. இது வந்து சொன்ன மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் யாராவது பாக்குறீங்க அப்படின்னா ஒரு ரூம்ல தனித்தனியா அழகா வச்சுக்கலாங்க. ஒரு ஒரு பேஷண்ட் தனியா யூஸ் பண்ணிப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ அது மாதிரி கமர்ஷியலுக்கும் இவங்ககிட்ட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு டொமஸ்டிக்காக ஒரு பீஸ் தான் வேணும்னாலும் நீங்க தாராளமாக இவங்க கிட்ட இது ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் வருமானா இதுல?
கலர்ஸ் மூணு கலர்ஸ் இருக்குங்க. சரி, மூணு கலர்ஸ் இருக்குது.
மூணு கலர்ஸ் இருக்கு.
என்ன கலர் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா என்ன கலர் கேட்குறோம் அந்த கலர் நம்ம கொடுத்துருவோம்.
வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது என்ன ப்ரைஸ்னா இது?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க.
ஓ சரி, ஓகே.
சரிங்களா? இதுவும் இது மட்டும் நமக்கு ஆஃபரில் கொடுத்து இது ஆஃபரில் கொடுக்காம இது ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்குது.
அதிகம் தான். ம் ம்
நாம் இப்போ இதெல்லாம் கொடுக்கறனால நம்ம இது ஒரு பெஸ்ட் ரேட்டில் கொடுக்கணுங்கிறக்காக வேண்டிய வெறும் மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெண்டு வருஷம் உங்களுக்கு மோட்டார் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கொடுக்குறோம்.
ம்
கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வீட்டுக்கும் ரொம்ப தேவையானது.
ஓகே
எங்கே வேணாலும் உங்க யூஸ் பண்ணி கொண்டு போய் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் ஆஃபர்ஸ் அதெல்லாமே சொல்லியிருக்கீங்க, கிளியரன்ஸ்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
இதெல்லாமே எவ்வளோ நாளைக்கு இருக்கும், எந்த மாதிரிண்ணா இது?
மேடம் சொல்ல முடியாது மேடம். நம்ம எப்போன்னு சொல்ல முடியாது. நம்ம ஒரு ஒரு வீடியோ போட்டோன்னா ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் போகும்.
ம்
அது அஞ்சு நாள் பத்து நாள்லேயே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
முடியறக்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, கஸ்டமர்ஸ் நேரில் வந்துட்டிங்கன்னா சீக்கிரம் குயிக்காக ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா எங்களால் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆமா ஆமா. ம் ம் ம்
சரிங்களா? ஒரு பத்து நாள் கழிஞ்சு பதினஞ்சு நாள் கழிஞ்சு சொல்லிட்டாங்கன்னா சரி கேட்குறாங்களே கொடுக்க முடியல ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமா ஆமா.
சரி,
வீ அதாவது வீடியோ பார்த்த உடனே இமீடியட்டா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு தான் சொல்றது. கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா நேர்ல வந்துருங்க. இது வந்து ஒரு லைவ் ஷாப் தான். மரக்கடை பஸ் ஸ்டாப்க்கு பக்கத்துல தாங்க இருக்கு. இது வீட்டில் வச்சு சேல் பண்றது, ஒரு கூடோன்ல இருக்கிறது அப்படி கிடையாது. லைவா மெயின் ரோட்ல ஒரு நல்ல ஒரு ஏரியால இருக்கு.
பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு ஒட்டி ஒரு அஞ்சாறு கடை தள்ளி வந்தீங்கன்னா நம்ம ஷாப்.
நீங்க வாங்க. ஆமா ஆமா. நீங்க வந்து எல்லாம் இந்த மெஷின் வாங்குறீங்கனாலே இது ஓட்டி பார்த்தே நீங்க வாங்கிட்டு போய்க்கலாம். லைவ் டெமோ காட்டியே அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்றாங்க. ஸோ ட்ரஸ்டபிள் ஷாப் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க நேர்ல வந்து பார்த்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்கு. Thank you so much அண்ணா, லைவாக எல்லாமே காட்டினதுக்கு thank you.
Okay, welcome. Thank you, thank you.